11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.4இல் ஐந்தாம் கணக்கு பார்க்கிறோம். கணித தொகுத்தறிதலை பயன்படுத்தி n greater than or equal to 2 என கொண்ட எந்த ஒரு இயல் எண்ணுக்கும் 1 மைனஸ் 2 ஸ்கொயர் பெருக்கல் 1 மைனஸ் 3 ஸ்கொயர் பெருக்கல் 1 மைனஸ் 4 square etcetera 1 minus 1 by n square equal to n plus 1 by 2 n நிரூபிக்கன்னு கேட்கப்பட்டுள்ளது. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை முதல்ல பி ஆஃப் என்னன்னு எடுக்கலாம். பி ஆஃப் என் என்பது 1 மைனஸ் 1 பை 2 ஸ்கொயர் பெருக்கல் 1 மைனஸ் 1 பை 3 ஸ்கொயர் பெருக்கல் 1 மைனஸ் 1 பை 4 square etcetera 1 minus 1 by n square equal to RHS ஆனது n plus 1 by 2 என்னன்னு இருக்குது. எண்ணுக்கு பதிலாக n greater than or equal to 2 என்பதால் 2 அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட எண்கள் பிரதியிடலாம். எனவே n equal to முதல் நிலையில் எண்ணுக்கு 2ன்னு பிரதியிடுறோம். எனும் பொழுது n இருக்கக்கூடிய உறுப்பு இறுதி உறுப்பு 1 மைனஸ் 1 பை 2 ஸ்கொயர். வலதுபுறம் 1 ப்ளஸ் எண்ணிற்கு பதிலாக 2ன்னு பிரதியிடுறோம். 2 ப்ளஸ் 1 பை 2 பெருக்கல் எண்ணின் மதிப்பானது 2. இதை சுருக்கிறோம். 1 மைனஸ் 2 ஸ்கொயர் மதிப்பு 4, 3 பை 4. கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா 1 பெருக்கல் 4 4 மைனஸ் 1 பை 4 ஈக்குவல் டு 3 by 4. 4 minus 1 மதிப்பானது 3 பை 4 ஈக்குவல் டு 3 பை 4. எனவே பி ஆஃப் 2 என்பது உண்மைன்னு காட்டப்பட்டது. தேர்ஃபோர் பி ஆஃப் 2 என்பது உண்மையாகும். அடுத்து இரண்டாவது நிலை, இரண்டாவது படிநிலையில் பி ஆஃப் கேவானது உண்மையாகத்தான் அமையும். அதை எழுதிடலாம். பி ஆஃப் கே 1 மைனஸ் 1 by 2 square பெருக்கல் 1 மைனஸ் 3 பை 3 ஸ்கொயர் பெருக்கல் 1 மைனஸ் 1 பை 4 ஸ்கொயர் எக்ஸட்ரா. இறுதி உறுப்பாக 1 minus 1 by k square equal to k plus 1 by 2 k. இது இறுதி உறுப்பாக, அதாவது பி ஆஃப் கேன்னு பிரதியிடுறப்ப கிடைக்குது என்பதும் உண்மையாகும். அடுத்து மூன்றாம் படிநிலை பி ஆஃப் கேவை பயன்படுத்தி K P of K plus 1 என்பது உண்மைன்னு காட்டணும். எண்ணிற்கு பதிலாக பி ஆஃப் கே ப்ளஸ் 1ன்னு பிரதியிடுறோம். முதல் உறுப்பாக 1 மைனஸ் 1 பை 2 ஸ்கொயர், அடுத்து 1 மைனஸ் 1 பை 3 ஸ்கொயர், 1 மைனஸ் 1 பை 4 ஸ்கொயர் எக்ஸட்ரா. இறுதி உறுப்பாக கேக்கு பதிலாக கே ப்ளஸ் 1ன்னு பிரதியிடும் பொழுது 1 minus 1 by k plus 1 whole square equal to RHS மதிப்பானது என் ப்ளஸ் 1, எண்ணிற்கு பதிலாக கே ப்ளஸ் 1 ப்ளஸ் 1 பை டினாமினேட்டரில் 2 பெருக்கல் கே ப்ளஸ் 1.
இதை சுருக்கலாம். 1 இந்த கே ப்ளஸ் 1க்கு முந்தைய உறுப்பாக என்ன அமையும்னா கே அமையும். எனவே 1 minus 1 by 2 square, 1 minus 1 by 3 square, 1 minus 1 by 4 square etcetera. கேக்கு முந்தைய உறுப்பு 1 மைனஸ் கே ஸ்கொயர்னு எழுதிடுறோம். இறுதி உறுப்பாக 1 minus 1 by k plus 1 whole square, 1 k plus 1 square இதை எழுதிடுறோம். இப்போ இந்த இடத்துல முதல் உறுப்புகள் ஈக்குவல் டு வலதுபுற மதிப்பு கே ப்ளஸ் 1 ப்ளஸ் 1ங்கிறப்ப கே ப்ளஸ் 2 பை டினாமினேட்டரில் 2 பெருக்கல் கே ப்ளஸ் 1. எல்ஹெச்எஸ் எடுக்கிறோம். எல்ஹெச்எஸ்ல அமைந்திருக்கக்கூடியது 1 மைனஸ் 1 பை 2 ஸ்கொயர் பெருக்கல் 1 மைனஸ் 1 பை 3 ஸ்கொயர் பெருக்கல் 1 மைனஸ் 1 பை 4 ஸ்கொயர் எக்ஸட்ரா. இறுதி உறுப்பானது 1 மைனஸ் 1 பை கே ஸ்கொயர் பெருக்கல் 1 மைனஸ் 1 பை கே ப்ளஸ் 1 ஹோல் ஸ்கொயர். முதல் அதாவது கே பை 1 பை கே ஸ்கொயர் வரைக்கும் பார்த்துட்டோம்னா பி ஆஃப் கேவின் மதிப்பை பிரதியிடுறோம். பி ஆஃப் கேவின் மதிப்பானது கே ப்ளஸ் 1 பை 2k, இதை பிரதியிட்டுறோம். பை 2k மீதம் இருக்கக்கூடிய ப்ராக்கெட்டில் 1 மைனஸ் ப்ராக்கெட்டில் கே ப்ளஸ் 1 ஹோல் ஸ்கொயர்னு இருக்குது. இதை சுருக்கலாம். கே ப்ளஸ் 1 பை 2 கே, கே ப்ளஸ் 1ஆல் கிராஸ் மல்டிபிள் பண்ணுறோம்னா கே ப்ளஸ் 1 ஸ்கொயர் மைனஸ் 1 பை டினாமினேட்டர் மதிப்பானது ஒரு k plus 1 whole square. K plus 1 k plus 1 whole ஸ்கொயரில் ஒரு கே ப்ளஸ் 1 கேன்சல் இருக்கக்கூடிய உறுப்புகள் நியூமரேட்டரை பொறுத்த வரைக்கும் கே ப்ளஸ் 1 ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 1 இருக்குது. டினாமினேட்டரை பொறுத்த வரைக்கும் முதல் உறுப்பில் 2k, அடுத்து ப்ராக்கெட்டில் கே ப்ளஸ் 1 ஹோல் ஸ்கொயரில் ஒரு கே ப்ளஸ் 1 போயிடுச்சுன்னா மற்றொரு கே ப்ளஸ் 1 இருக்குது. இதை சுருக்கிறோம். A plus b whole square படி விரிவாக்கம் செய்கிறப்ப a square plus 2ab 2k plus b square 1 square minus 1 by denominator மதிப்புகள் 2k பெருக்கல் கே ப்ளஸ் 1 ப்ளஸ் 1 மைனஸ் 1 0 ஆகிடும். கே ஸ்கொயர் ப்ளஸ் 2 கேல ஒரு கேவை வெளியில் எடுத்துட்டோம்னா மீதம் ஒரு கே ப்ளஸ் கேவையும் எடுத்துட்டோம்னா 2 டிவைடட் பை டினாமினேட்டர் மதிப்பு 2k பெருக்கல் கே ப்ளஸ் 1, 2k பெருக்கல் கே ப்ளஸ் 1, ஒரு கே கே கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் கே ப்ளஸ் 2 பை டினாமினேட்டரில் 2 பெருக்கல் கே ப்ளஸ் 1. இதுதான் நம்ம நிறுவ வேண்டிய நிபந்தனை RHS. எனவே பி ஆஃப் கே உண்மை என கொண்டு, பி ஆஃப் கே என்பது உண்மை என கொண்டு பி ஆஃப் கே ப்ளஸ் 1 உண்மை என நிரூபிக்கப்பட்டது. இப்போ கணித தொகுத்தறிதல் முறையில் தீர்வு எழுதிடுறோம். தேர்ஃபோர் கணித தொகுத்தறிதல் முறைப்படி 1 மைனஸ் 1 பை 2 ஸ்கொயர் பெருக்கல் 1 மைனஸ் 1 பை 4 ஸ்கொயர் பெருக்கல் 1 மைனஸ் 1 பை 6 ஸ்கொயர் எக்ஸட்ரா 1 minus 1 by n square equal to n plus 1 by 2n என்பது நிரூபிக்கப்பட்டது.
Thank you.